Sanjivi Parvathathin Saral by Bharathidasan, read by Ramani. This is a Ramani Audiobooks recording. பாரதிதாசனின் Sanjivi Parvathathin Saral, ஒலிநூலாக்கம் Ramani. குயில் கூவிக் கொண்டிருக்கும், கோலம் மிகுந்த மயிலாடிக் கொண்டிருக்கும், வாசம் மூட ஏனற்காற்று குளிர்ந்து அடிக்கும், கண்ணாடி போன்ற நீரூற்றுக்கள் உண்டு, கனிமரங்கள் மிக்க உண்டு, பூக்கள் மணங்க மேலும் பூக்கள் தோறும் சென்று தேனீக்கள் இருந்தபடி இன்னிசை பாடிக் கேளிக்கும், வேட்டுவ பெண்கள் விளையாடப் போவதுண்டு, காட்டு மறவர்களும் காதல் மணஞ்செய்வதுண்டு. நெஞ்சில் நிறுத்துங்கள் இந்த இடத்தைத்தான் சஞ்சீவி பர்வதத்தின் சாரல் என்று சொல்லிடுவார். சஞ்சீவி பர்வதத்தின் சாரலிலே ஒரு நாளில் கொஞ்சங்கூரைய மணி நான்காகும் மாலையிலே குப்பன் ஏனும் வேடக்குமரன் தனியிருந்து செப்புச்சீலை போலே தென் திசையை பார்த்தபடி ஆடாத செய்யாமல் வாடி நின்றான். சற்று பின் வாடாத பூ மூடித்த வஞ்சி வரக் கண்டான். வர கண்டதுங்குப்பன் வாரி ஏனைக்கச் சுரக்கின்ற காதலோடு சென்றான். தொடாதீர்கள் என்று சொன்னாள் வஞ்சி. இளையான் திடுக்கிட்டான். கொன்று போல நின்றபடி குப்பன் உரைக்கின்றான். கண்ணுக்குள் பாவையேம் கட்டமுதை நான் பசியோடுண்ணப் போம்போதே நீ ஒரு தட்டு தட்டி விட்டாய். தாழச்சூடு வெயில் தாழாமல் நான் குளிர்ந்த நீழலை தாவும் போது நில்லென்று நீ தடுத்தாய். தொட்டறிந்த கையை தொடாதே என்றாய். நேற்று பட்டறிந்த தேக சுகம்.
Sample complete. Ready to continue?